இது எங்களுக்கு எந்த தகவலும் பதினஞ்சு வருஷத்துல கிடைக்கும் செயலாளர்.
ம் ம்
அப்போ அவர் புதுசாக வந்திருந்தவர். அவருக்கு அனுபவம் இல்லாத அங்கே ஏற்கனவே நாங்கள் இப்போ பதினஞ்சு இருபது வருஷமா கொடுத்த உங்கள் மூலமாக எங்களுக்கு கிடைச்ச
விவரம் கொடுக்கல. உங்கள்கிட்ட விவரங்கள் சேகரித்து கொண்டு இருக்கிறோம். பிஎஸ்சியில் இருந்து
ஓ இல்லை, அது
உங்களோட முழு விவரங்களும் சேகரித்து கொண்டு இருக்கிறோம். வந்தால் நாங்கள் இந்த ரிப்போர்ட் முழு ரிப்போர்ட் வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு கொடுப்போம். சரியா?
எங்களுக்கு அங்கே கிடைச்ச தகவல் சார்.
ஓ
நாங்கள் அங்கே போய் கேட்ட இடத்துல அப்போ ஜனா செயலாளர் வந்து பொறியாளர் தான் இருக்கிறார்.
ஆமாம். ஓ
அப்போ நாங்கள் கொண்டு வர மாதிரி எந்த தகவலும் அங்கே நாங்களுக்கு கிடைக்கல, இதுவரை ஒரு ஆளாக கிடைக்கலையா?
இல்லை இல்லை, அதை உரிய அது உரிய உரிய காலத்தில் போயிருக்கு.
இல்லை, அவை ஃபைல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கணும் தானே சார். அப்போ இல்லையாட்டோட ஒரு இதில் சார் நாங்கள் இவ்வளவு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
ஆனால் என்ன சொல்லுங்க,
அப்போ அந்த காணி அந்த
அதை பற்றி நான் சொல்ல அது ஏற்கனவே
நாங்கள் கொண்டு வந்த மாதிரி ஏற்றுக்கொண்டாங்க சார். அப்போ அந்த முஸ்லீம் புள்ளி வந்து அவன் எங்க வரை லேண்ட் எங்க வரையில இருந்து அவர் கூப்பிட்டவர். கூப்பிட்டா எட்டு வருஷமா வேலை செய்யறான். அப்போ எங்களை வெயிட் பண்ணி அந்த லெட்டர் தர மாட்டேங்கும். அவன் லெட்டர் எடுக்கணும் வந்து நாங்கள் போய் சொன்னோம், நீங்கள் கூட கை வண்டி அந்த மாதிரி சொல்லி கேட்டான். அவர் சொன்னா நான் எட்டு வருஷம் வேலை செய்யறோம், இந்த காணி சம்மந்தப்பட்ட எந்த ஆவணமும் தங்களுக்கு இல்லை. அப்போ நாங்கள் எல்லா மீடியா மூலம் இப்போ நீங்கள் மட்டுமில்லை முந்தி இருந்தார்கள் எல்லார்டையும் கொடுத்தாங்க, ஆளுநர்கிட்டையும் கொடுத்தாங்க.
இல்லை, எங்கள்கிட்ட உங்களோட ஃபைல் தான் இந்த ஃபைல் இருக்கு. கவர்னருக்கு கொடுத்துருக்கோம். ஜனாதிபதி செயலர் டிஃபென்ஸ் உட்பட எல்லாருக்கும் போயிருக்கு. இப்போ இந்த கடைசியாக ஜனாதிபதி ஜனாதிபதி செயலகத்துலேருந்து எங்கள்கிட்ட விவரங்கள்ட்டு வந்திருக்கேன்னா இது அங்கதானே இருக்கு ஃபைல். ஜனாதிபதி செயலகத்துலேருந்து தானே வந்திருக்கு. இந்த இருக்கு கடிதம் இருக்கு. இங்கே எது?
நேற்று தான் நான் ஸ்டேட் பண்ணினேன்.
ஆனால் இப்போ நாங்கள் சேகரிக்கிற தகவல் பொறுமையாக உங்களுக்கு ஜனாதிபதி செயலகத்துக்கு அறிவிப்போம். இப்போ அவைகிட்டேருந்து வந்துருக்கு விவரம் ஃபுல்லாக அனுப்ப சொல்லி நாங்கள் அனுப்புவோம். இது ரெண்டு மாதத்துக்கு முதல் வந்தது. சரிதான். இப்போ நாங்கள் முழு விவரங்களும் சேகரித்து அனுப்புறதுக்கு இருக்கு.
நீங்க
காணியை வச்சுட்டே போனாங்க சார். இது ஜனாதிபதி செயலாளர்கிட்ட என்னட்டா சார்
இப்பதான்
நீங்கள் போனால் ஜனாதிபதி செயலகத்துக்கு போனால் தான் இந்த இதுக்குரிய இது நடக்கும்ன்றது தெரியும்.
இப்பதான் எங்கட காணி பிரச்சனை எங்களுக்கு புதுசாய் தகவல் கிடைச்சு.
சார்
இப்போ இதை பாருங்க. இப்போ இதே ஜனாதிபதி செயலகத்துலேருந்து வந்துருக்கு கடிதம்.
அது எங்களுக்கு தெரியாத
நாங்களும் நேரா போய் கேட்க
ஜனாதிபதி செயலகத்துலேருந்து கடிதம் இது அந்த ஃபைல் இருக்கு தானே. இதுதானே இந்த இந்த கடிதம் ஜனாதிபதி செயலகத்துலேருந்து தான் வந்துருக்கு. கேப்பாபிலோ பெரிய வந்திருக்கு. கேப்பாபிலோ இந்த கவர்னர்கிட்ட கடிதம் உங்களோட விவரம் முழு இந்த எஸ்எல் கொமாண்டர் ஹெட் குவார்டர். சரிதானே? உங்களோட ஐம்பத்தொம்பது வருஷம் தொண்ணூற்றஞ்சு ஏக்கர் கொடுத்த விவரத்தோட இருக்கு. சரிதானே? இது கடைசியாக கவர்னருக்கு கொடுத்த கடிதம். அது மாதிரி ஜனாதிபதி செயலகத்துக்கு கொடுத்துருக்கு, டிஃபென்ஸுக்கு கொடுத்துருக்கு.
வாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. நீங்க அதுல கொண்டு வந்து புதுக்குடியிருப்புல வந்து கொடுத்த கடிதம்
ஓ நாங்க கொடுத்த அதைத்தான் நாங்கள்
கொடுத்தனா
யார்கிட்ட கொடுத்தது?
இல்லை ஜனாதிபதிக்கு
ஜனாதிபதி பிஏ கொடுத்தது.
கொடுத்தாலும் ஒவ்வொரு ஜனாதிபதியும் மாறக்குள்ள எங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து டஸ்ட்பின்னுக்கு போகும்போது
அது சரி, அது உங்களோட முயற்சி சரி, உங்களோட முயற்சி சரி.
இப்ப
ஆனா கடிதம் இப்ப நீங்க இப்ப இந்த கடிதம் உங்களுக்கு பிரதி இல்லை, இது எங்களுக்கு வரலாம் இருந்தது.
இது இல்ல வெறுமன் சொன்னேன் வெறுமன்
உங்களுக்கு தான்.
ஏற்கனவே வந்ததுக்கு நாங்க விவரம் சேகரித்து கொடுக்குறது.
இதுதான்.
சரி, உங்களை பிரதி ஒன்று எடுக்கல.
சரி.
சரி,
அதாவது சார், இங்க இருந்து ப- போகப்பட்ட.
இந்த என்னை பொறுத்தவரையில் கவர்மெண்ட் மாறி இருக்காங்க. என்ன புது கவர்மெண்ட் இருந்து எங்கள்கிட்ட கேட்டிருக்கு.
ஓ.
இப்போ வந்து அரசாங்க ஜனாதிபதி செயலகத்திலிருந்து எங்களுக்கு வந்திருக்கு, நாங்கள் அந்த விவரம் கொடுப்போம். அதே நேரம் ஜனா கவர்னராலையும் மாகாண வடமாகாண ஆளுநராலையும் இந்த விவரங்கள் எங்கள்கிட்ட கேட்டு நாங்கள் கொடுக்குறோம்.
செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran டாட் காம் செய்திகளோடு இணைந்திருங்கள்.